ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது தமிழக மக்கள் எப்படின்னா, கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நம்புவாங்க. 9 வருஷமாக பொற்கால ஆட்சி கொடுத்த கர்ம வீரர் காமராஜரை இந்த திமுக காரங்க சொன்ன பொய்யால் அவரை அவருடைய சொந்த தொகுதியிலேயே என்ன செஞ்சாங்க, தோற்கடிச்சாங்க. மக்களுக்கு ஒரு தலைவர் நமக்கு என்ன செஞ்சார், எப்படியெல்லாம் நம்மளை உயிரை கொடுத்து காப்பாற்றினார், என்னென்ன நல்ல திட்டங்களெல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு ஒரு நாள் நினைக்கிறதில்ல. அவங்க கொடுக்குற ஒரு 1000த்துக்கும் 500க்கும் ஆசைப்பட்டு கண்ட நாய்களை எல்லாம் கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்திடுறாங்க. 1967க்கு முன்னாடி எந்த ஒரு முதலமைச்சர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுங்கிறது சுத்தமாக கிடையாது. ஆனால் 67இல் என்னைக்கு திமுக வந்ததோ அன்னையிலேருந்து ஊழலை தவிர வேறு எதுவும் இல்லை. அதுதான் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து கூட்டணி பலத்தில் திமுக நம்ம தான் ஜெயிப்போம் 26 தேர்தலில் சட்டசபையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அதிமுக பிஜேபி கூட சேர்ந்துட்டோம், இன்னும் ஒரு சில கட்சிகளெல்லாம் வந்ததுன்னா நம்ம ஆட்சியில் அமர்ந்துடலான்னு எடப்பாடி நினைக்கிறாரு. பின்ன நான் தமிழர் சீமான் பற்றி சொல்லவே வேண்டாம். அப்புறமா புதுசாக களம் இறங்கியிருக்கிறாரு விஜய். அவரும் என்ன நினைக்கிறாரு, நான் என்ன யாரெல்லாம் சீஃப் மினிஸ்டராக ஏற்றுக்கிறாங்களோ அவங்கெல்லாம் என் கூட வாங்க, புலிக்கு பயந்தவன்லாம் என் மேலே ஏறி படுங்கங்கிற கதையாக அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஆக மொத்தம் தமிழக மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதாவது நல்லவர்களை கொண்டு வந்தால் இத்தனை வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கிற 50 வருஷமாக நாசமாக போன தமிழகத்தை மீட்கலாம். அது எப்படிங்கிறத இவங்க யோசிக்கணும். அதை விட்டுட்டு 500க்கும் 1000த்துக்கும் ஆசைப்பட்டு ஊழல்காரங்களை கொண்டு வந்து திரும்பவும் ஆட்சியில் அமர்த்தினோம்னா உங்களுக்கு இன்னும் 5 வருஷம் இல்லை 50 வருஷம் ஆனாலும் உங்களுக்கு முன்னேற்றம் வராது. அதனால் எல்லோரும் ஜனங்களெல்லாம் என்ன நினைக்கணும்னா, நல்ல ஆட்சி யார் கொடுக்குறாங்களோ, ஊழல் இல்லாமல் யார் இருக்கிறாங்களோ அவங்கள தயவுசெய்து தேர்ந்தெடுத்து அவங்கள ஆட்சியில் அமர்த்திருங்க. கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் நீங்கள் இந்த தடவை செய்கிற ஒரு மிகப்பெரிய மாற்றம் வந்து அரசியல் கட்சிகளுக்கு ஒரு உன்னதமான மாற்றத்தை தருங்கிறது என்னுடைய எண்ணமாக இருக்குது. அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்களும் பழைச்சிங்க, உங்கள் குடும்பமும் பிழைக்கும், தமிழகமும் பிழைக்குங்கிறது என்னுடைய கருத்தாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.